இப்போ வெட்டிங் ஃப்ராக் பார்க்கறதுக்காக வேலவன் சில்க்ஸ் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வெட்டிங் ஃப்ராக் இருக்குது.
என்னது வெட்டிங் ஃப்ராக்கா? இதுதான் வெட்டிங் ஃப்ராக்கா? இதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு சேலை தானே எடுப்பாங்க, இப்போ கல்யாணத்துக்கு ஃப்ராக்கும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? பரவாயில்லையே.
ஆமாம், இப்போ ட்ரெண்டிங்கே வெட்டிங் ஃப்ராக் தான். இது உங்களுக்கு தெரியாதா?
சரி சரி பார்ப்போம், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும் போல இருக்கு. தம்பி இந்த இந்த மாடலை காமிங்க. ஏன்னா வெட்டிங் ஃப்ராக்குன்னு சொன்னாங்க, அதனால அந்த அளவுக்கு ஆமாம் ரொம்ப ஒர்த்தாக இருக்கே, நல்ல ஒர்க்காக இருக்கே, ரொம்ப சூப்பராக இருக்குது, நிறைய கலர் இருக்கும் போல இருக்குது இதில்.
ஆமாம், இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பர்பிள் கலர். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
ஆமாம், இது வெட்டிங்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்களா? இதை தவிர்த்து வேறு எந்தெந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்ப்போம்.
வந்து மேரேஜ்க்கு மட்டும் இல்லை, பர்த்டேக்கு, ரிசப்ஷனுக்கு, நம்ம வெளியே எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போகணுன்னா கூட இந்த ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ சரியாக சொன்னீங்க போங்க. வேலவனில் இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கும்னு நான் இது வரைக்கும் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா பட்டு சேலைக்கு நிறைய சேலைகள் வச்சுருந்துருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். சேலையிலையும் நிறைய டிசைன்ஸ் இருந்தது நான் பார்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜுக்கான ஃப்ராக்லேயே, வெட்டிங் ஃப்ராக்லேயே இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குமா அப்படிங்கிறது இன்றைக்கி தான் நான் கண்கூட பார்த்தேன்.
வெட்டிங் ஃப்ராக்ஸ் மட்டும் இல்லை, வேறு என்ன கலெக்ஷன்ஸ் வந்தாலுமே நம்ம வேலவன் சில்க்ஸில் பார்க்க முடியும்.
சரியாக சொன்னப்போ ஒரு காலத்துலலாம் இந்த வெட்டிங் ஃப்ராக் அப்படிங்கிறதெல்லாம் என்னால் கேள்விப்பட்டதே கிடையாது. இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறேன். புதுசாக கேள்விப்படும் போது இவ்வளோ டிசைன்ஸ் பார்த்தா இவ்வளோ கலர்ஸு, என்ன என்ன வகையில் வேணுமோ எல்லாமே கம்மியான ரேட்டில் குறைஞ்ச விலையில் தரமாக கொடுக்கறது வேலவனால் மட்டும்தான் முடியும். வேறு எந்த கடையுமே வேலவன் பக்கத்தில் கூட நிற்க முடியாது. அந்த அளவு சூப்பராக டிசைன்ஸு, ரொம்ப சிரிச்ச முகத்தோட சேல்ஸ்மேன்லாம் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி காமிக்கிறதுக்கு வேலவனை விட்டால் வேற யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்காங்க.
சேல்ஸ்மேன் மட்டும் கிடையாது, நம்ம வேலவனுக்குள்ளே என்ட்ரி ஆனதுமே வாங்க அப்படின்னு வணக்கம் சொல்லி என்ன பார்க்குறீங்கன்னு கேட்டு சரியான டைரக்ஷனையும் கொடுத்து நம்ம வெளியே வர்ற வரைக்கும் நம்மளை கவனிக்கிற கஸ்டமர் கேர் டீமும் ரொம்ப சூப்பராக செயல்படுறாங்க.
கஸ்டமர் கேர் ஒரு பக்கம் இருக்கட்டும், பர்ச்சேஸ் டீம் இருக்குது பாருங்களா. பர்ச்சேஸ் டீம் அதுதான் உண்மையிலேயே ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா புது மாடல் வந்த உடனே எல்லா கலெக்ஷன்ஸையும் கொண்டு வந்து நமக்கு காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, நம்ம பார்த்து திருப்தி அடைகிறோம் பார்த்தீங்களா. இந்த மனநிறைவு கொடுக்கறது salesman, customer care plus purchase டீமோட சேர்த்து இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாஃப்ஸ்னாலையும் மட்டும்தான் முடியும். அந்த கோஆர்டினேஷன், அந்த ஒருங்கிணைப்பு Velavan Silks & Readymades இல் நான் எத்தனையோ கடைக்கு போயிருக்கேன், ஆனால் அங்கெல்லாம் பார்த்ததே கிடையாது. Velavan Silks & Readymades இல் தான் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாஃப்ஸுமே கோஆர்டினேட் பண்ணி ஒத்துமையாக இருந்து கஸ்டமரை திருப்திப்படுத்தி அனுப்புறதுல முக்கியமாக இருக்காங்க. நன்றி.